இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற டத்தோ ஶ்ரீ சுந்தர் ராஜு கால்பந்து சுழல் கிண்ணத்தை முதல் பிரிவில் JT சின் FC அணி மற்றும் அதன் இரண்டாம் பிரிவில் அகாடமி வீரா அணியும் தட்டி சென்றது. அப்போட்டியின் சிறந்த ஆட்டக்காரராக அகாடமி வீரா அகாடமி அணியின் ஆட்டக்காரர் யோகின் ரெங்கநாதன் மற்றும் சிறந்த கோல் கீப்பராக முகமது ஷாருல் ஆகியோர் தேர்வு பெற்றனர். பினாங்கு பிறை ரோவர்ஸ் சங்கம் ஏற்பாட்டில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் முறையாக வடக்கு மாநில 12 வயது கீழ் இந்த எழுவர் கொண்ட கால்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் 28 தனியார் கால்பந்து குழுக்களுடன் 4 தமிழ் பள்ளிகள் மற்றும் 2 பெண் குழுக்களும் கலந்து கொண்டு தங்கள் ஆட்ட சாகசங்களை வெளிப்படுத்தினர். முன்னதாக இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தும் நிறைவு செய்து வைத்தும் வெற்றியாளர்கள் அனைவருக்கும் பரிசுகளை எடுத்து வழங்கினார் பினாங்கு மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினரும் பிறை சட்டமன்ற உறுப்பினருமான டத்தோ ஶ்ரீ சுந்தர்ராஜு சோமு. போட்டியின் தொடக்க உரை நிகழ்த்திய பிறை ரோவர்ஸ் சங்க தலைவர் சிவனேசன் பெருமாள் கூறுகையில், இச்சங்கம் தோற்றுவித்த நாள் தொடங்கி இன்று வரை சமூகம் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளை நடத்தி வருகின்றது என்றார். இந்த கால்பந்தாட்ட போட்டிக்கு பிறை சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜு சோமு நிதியுதவியுடன் பல்வேறு அடிப்படை உதவிகளும் செய்து கொடுத்துள்ளார் என சிவனேசன் குறிப்பிட்டார். பிறை TNB திடலில் அதன் அதிகாரி மற்றும் ஊழியர்களுடன் பணியாளர்களும் போட்டி தொடங்கியது முதல் முடியும் வரை ரோவர்ஸ் கால்பந்தாட்ட குழுவின் ஒத்துழைப்புடன் சிறப்பாக அதன் ஏற்பாடுகளை வழிநடத்தினார். இந்த கால்பந்து போட்டி மேலும் சிறப்பாக நடைபெற பல்வேறு நிலையில் பல நல்ல உள்ளங்கள் கைகொடுத்தனர் என்பதால் அனைவருக்கும் நினைவுச் சின்னங்கள் வழங்கி மரியாதை செய்யப்பட்டது. வெற்றி பெற்றவர்களுக்கு சின்னங்கள் அணிவித்து வெற்றி கோப்பைகளை தந்து உற்சாகம் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக பினாங்கு மாநிலத்தின் 2 இந்திய பெண்கள் குழு கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தியது பாராட்டுக்குரியது. இந்த நிகழ்வில் பல பிரமுகர்கள் இன்றைய கால்பந்தாட்ட போட்டிக்கு நிறைவான ஆதரவை வழங்கினர். இதன் வழி ரோவர்ஸ் கிளப் இன்னும் அதிகமான சமுதாய நிகழ்வுகளை நடத்த ஆர்வம் காட்டி வருகிறது என்றார் சிவனேசன்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.